நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் காலை டிஃபனுக்கு மல்லாட்டை சட்னியும் இட்லியும் தான் செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு வானல் அடுப்பில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 3 காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு சட்னி தாளிப்பு செஞ்சு வச்சுட்டேன். இப்போ மல்லாட்டையை நான் வறுத்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தோல் எடுக்க கொடுத்து வச்சுருக்கேன். அவர் தோல் எடுத்து வந்து கொடுத்த உடனே சட்னி அரைக்க போகிறேன். அவர் தோல் எடுத்தாந்து இப்போ கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் மல்லாட்டை பயிறு இருக்கும். இதை போட்டுட்டு ஒன்று வறுத்து வச்சுக்கிற காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு 2 பூண்டு தோல் உரித்து போட்டுக்கலாம். கொஞ்சம் புளியும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வீட்டில் ஆர்ஓ வாட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சி. பைப்லேருந்து ஆர்ஓ வாட்டருக்கு போகிற டியூப்பு அறுத்துக்கிச்சு. அதனால் அதுலேருந்து தண்ணி லீக் ஆகி ராத்திரி 12 மணிக்கு கிச்சன் பூரா தண்ணி ஆகிடுச்சி. இது சரி பண்ண முடியாமல் ரொம்பவும் தவிச்சு போயிட்டோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்ட மல்லாட்டையை அரைச்சின்னு வந்தாச்சு. இது ஒரு நம்ம தாளித்து வச்சுக்கிற வாணல்லையே இந்த சட்னியை நம்ம ஊற்றி நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். மல்லாட்டை பயிறு சட்னி எப்போதும் தண்ணியாக தான் சாப்பிடணும். நம்ம கெட்டியாக சாப்பிடக்கூடாது. கெட்டியாக சாப்பிட்டாக்கா ரொம்பவும் திகட்டுற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாத நம்ம சாப்பிட்ட உடனே மயக்கமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணி சூடாகிடுது. நம்ம இட்லியே இப்போ ஊற்றி வச்சுட்டேன். ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னே தண்ணி குடிக்க எங்கள் வீட்டுக்காரர் கிச்சனுக்கு போனார். அப்போது ஆர்ஓ வாட்டரில் தண்ணி லீக் ஆகிருக்கு. என்ன லீக் ஆகுதுன்னு கையை வச்ச உடனே கையிலேயே அறுத்துக்கின்னு வந்துடுச்சு. அறுத்துக்கின்னு வந்த உடனே தண்ணி பூரா பீச்சி அடிச்சிருக்கு. வீடு பூரா கிச்சனு பூரா தண்ணி ஆகிடுச்சி. சரி, இதை மேலே போய் மெயின் வால்வை ஆஃப் பண்ணணும்னு பார்த்தா நல்லா துரு பிடிச்சி போய் ஆஃப் பண்ணவே முடியல. மழையும் நல்லா பேஞ்சின்னு இருந்தது அந்த சமயம் பார்த்து. அது வந்து ஏதாவது ஸ்பேனர் எடுத்துன்னு போய் நம்ம ஆஃப் பண்ணணும்னு பார்த்தா மழை பெய்யறதால போகவே முடியல. கீழே வந்து மறுபடியும் ஒரு துணியை அந்த டியூப்பில் சுற்றிட்டு ஒரு கவரை போட்டு சுற்றி தண்ணி வராதபடி செஞ்சு வச்சுட்டு ராத்திரி படுத்துட்டோம். மறுநாள் காலையில் ஆர்ஓ வாட்டர் ரிப்பேர் பண்ணுறவருக்கு கூப்பிட்டு சொன்னதால் அவர் இப்போ வந்துட்டு இருக்கார். அவர் வரத்துக்குள்ளே நம்ம இட்லியும் சட்னியும் ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் அவர் இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆர்ஓ வாட்ரு ரிப்பேர் பண்ணியிருக்கும்போது நம்ம கிச்சன் வேலையாக இருந்தாக்கா சரி வராதுன்னு நான் இதை அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மல்லாட்டை பயிறு சட்னி செஞ்சு பாருங்கள். மல்லாட்டை பயிரில் காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, புளி, உப்பு இது போட்டு ஒரு முறை சட்னி அரைச்சிட்டு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.